எனக்கு வந்து இன்னும் மேரேஜ் ஆகலை. ஆனால் எனக்கு வந்து பகவானை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். இதுக்கப்புறமும் வந்து பௌதிகமாக எனக்கு எந்த ஒரு இன்பத்தையும் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. அதனால வந்து என்னோட பக்தி வந்து போயிடுமோ, பௌதிகமாக நம்ம வந்து மாறிடுவோமோ அப்படின்னு தோணுது. கல்யாணம் அப்படின்னு பண்ணால் பகவான் தான் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ எனக்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நான்.
இது வந்து பர்சனலைஸ்டு கொஷின். நீங்க என்கிட்ட பர்சனலாக கேட்டால் பதில் சொல்ல முடியும். பட் நான் ஜென்ரலான பதில் என்னவோ அதை சொல்லிடுறேன். ஆஸ் அ பிரின்சிபல் கண்டிப்பா பெண் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா வேதம் சொல்றது, சாஸ்திரம் சொல்லுது. யாருக்குமே அது வந்து விதிவிலக்கு கிடையாது. ஏன்னா சாஸ்திரம் தான் நமக்கு அல்டிமேட் பிரமாணம். ஸோ எல்லா பெண்களும் திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. திருமணத்துல பிரச்சனை கிடையாது. திருமணத்தை நம்ம யாரோட பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அந்த திருமணத்தை நம்ம எதுக்காக பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதே பிரச்சனை. ஸோ அதனால அதை நம்ம பேசி தீர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. திருமணமே பிரச்சனை கிடையாது. அந்த திருமணத்தினுடைய பர்பஸ், அந்த திருமணத்துல இன்வால்வ் ஆகக்கூடிய பர்சன், அதுதான் நம்ம பிரச்சனையே வருது. அதனால அதை நம்ம சரிப்படுத்திக்கலாம். இன்னும் மேரேஜ் பண்ணாம நம்மளால கண்டிப்பா இந்த சொசைட்டில இருக்கவே கூடாது, இருக்கவும் கூடாது. ஒரு பெண் தனியா இருக்கவும் கூடாது. அது எந்த சாஸ்திரமும் ஒத்துக்கவே இல்லை. நமக்கு ஒரு 50 வயசு மேல, 50 வயசு மேல ஆனாலுமே கூட நம்முடைய பையனுடைய பாதுகாப்புல இருக்கணும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் இதற்கு தான் முயற்சி செய்யணும், வேற எதற்கும் கிடையாது. அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு பெரிய கோயில்கள்ல வந்து சேவை பண்ணிட்டு இருக்கலாம். அது வாய்ப்பு கிடையாது, நம்மளால அவ்வளோ பண்ண முடியுமான்னு தெரியல. பட் இருந்தாலும் என்னோட சஜஷன் வந்து, நான் வந்து பௌதிகமா மாறி போயிடுவோம், நான் வந்து பக்தியை விட்டுருவேன் திருமணமானா அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு திருமணமாகி தம்பதிகளா நிறைய பேர் பக்தி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய உயர்ந்த பக்தர்கள்லாம் திருமணமாகி தன்னுடைய கணவனோட சேர்ந்து மனைவியா ரெண்டு பேரும் சேவை பண்றவங்களாம் நிறைய பேர் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால திருமணம் வந்து பக்திக்கு தடையெல்லாம் கிடையாது, கண்டிப்பா பண்ண முடியும். ஆனா அது சரியான வழிகாட்டுதலோட செஞ்சோம் அப்படின்னா அது சக்சஸ்ஃபுல்லா அமையும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கு கைடன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். கைடன்ஸ் இல்லாம கைடன்ஸோட பண்ணிக்கலாம், கண்டிப்பா பண்ணிக்கலாம். பக்தர்களை செஞ்சிட்டோம்னா இன்னும் ஈஸி. ஸோ பக்தியில் இருக்கவங்க செஞ்சிட்டாங்கன்னா அவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க, நமக்கு தேவையான ஹெல்ப் பண்ணுவாங்க, பக்தியில ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா பக்தர்களை செஞ்சுக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது.